ஆனந்த விகடன் நம்பிக்கை விருதுகள் இந்த வாரம் நடக்க போகுது. பிப்ரவரி பதினொன்னாம் தேதி சனிக்கிழமை கோலாகலமா நடக்க போகுது.
ம்.
ரெண்டு விருதுகள் ஒரே நாள்ல நடக்க போகுது.
ஆமா. கலைவாணர் அரங்கத்துல வந்து நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கான விருதுகள் வந்து காலை பத்து மணிக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான விருதுகள் வந்து மாலை ஆறு மணிக்கும் வந்து நடக்க போகுது. நம்ம நேயர்கள் வந்து விருப்பப்படுறவங்க வந்து கலந்துக்கலாம். அதுக்கான அந்த லிங்க், ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கை வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். அதுல போயிட்டு உங்க பேரு, மொபைல் நம்பர், அப்புறம் எந்த நிகழ்ச்சிக்கு நீங்க காலை நிகழ்ச்சிக்கு வரீங்களா இல்லை மாலை நிகழ்ச்சிக்கு வரீங்களாங்கிறத செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும். அந்த எஸ்எம்எஸ்ஸை மட்டும் காட்டிட்டு நீங்க உள்ள வரலாம். ஒரு எஸ்எம்எஸ்க்கு ஒரு ஆள் தான் வர முடியும். நீங்க ரெண்டு தடவை ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். காலை நிகழ்ச்சிக்கும் தனியா பண்ணிக்கலாம், மாலை நிகழ்ச்சிக்கும் வந்து தனியா பண்ணிக்கலாம். எஸ்எம்எஸ்ஸை காட்டிட்டு நீங்க உள்ள வரலாம். அதுக்கான விதிமுறைகள்லாம் கீழே போட்டிருக்கோம் அந்த லிங்க்ல, நீங்க அதை படிச்சு பார்த்துக்கலாம்.
ம். ஆமா, நம்ம மண்ணின் மைந்தர்களை அடையாளப்படுத்துறது தான் இந்த நம்பிக்கை விருதுகளுடைய நோக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டுமே ஒரே நேரத்துல நடக்கிறது. ஒரு கோலாகலமான திருவிழா தான் நமக்கு எல்லாமே.
ம்.
ஓகே, வேணுங்கிறவங்க நிச்சயம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க.
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நாடாளுமன்றம் பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு பிறகு முறையா நடக்கவே இல்லை. எதிர்கட்சிகள் தொடர்ந்து அதானியை பத்தி கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அவை தொடர்ந்து முடங்கிட்டே இருந்தது. இப்ப நேத்து இன்னைக்குதான் எதிர்கட்சிகள் விடாம வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நேத்து வந்து ராகுல் காந்தி கேட்டார்ல, அது தொடர்ச்சியா இன்னைக்கு மல்லிகார்ஜுனா கார்கே வந்து கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல அதானியுடைய சொத்து மதிப்பு ஐம்பதாயிரம் கோடியா தான் இருந்தது. கடந்த ரெண்டு ஆண்டுகள்ல மட்டும் பன்னெண்டு லட்சம் கோடியா அதிகரிச்சிருக்கு.
ம்.
அது எப்படி, நட்புக்கு சாதகம் ஏதாவது நடந்திருக்கான்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஆமா.
யோசிச்சு பாருங்க, இப்ப கொரோனாவால பாதிக்கப்பட்டு எல்லாருக்குமே பொருளாதாரம் சரிஞ்சிருக்கு.
ம்.
இங்க முதல்ல பன்னெண்டு லட்சம் கோடினா கேட்கதான் வேணும். அதை நாடாளுமன்றத்துல நிறைய அடுக்கடுக்கான கேள்விகளை அடுக்கி இருக்காரு மல்லிகார்ஜுனா கார்கே, காங்கிரஸ் உடைய தலைவர்.
ஆமா. ம். ஆமா. அவர் அடிக்கிருக்காரு. நேத்து ராகுல் காந்தி அடிக்கிருந்தார்ல, எத்தனை நாட்டுக்கு நீங்களும் மோடியும் அதானியும் ஒன்னா போனாங்க. மோடி சில நாடுகளுக்கு போயிட்டு வருவாரு, அதுக்கு அடுத்து உடனடியா வந்து அந்த நாட்டுக்கு வந்து அதானி போவாரு. அங்க பல டீல்கள் அவருக்கு ஓகே ஆயிருக்குதா சொல்றாங்க.
ம்.
அந்த டீல்லாம் வந்து அந்த டீல்லாம் பத்தி சொல்லுங்க, எவ்வளவு அவருக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது. இன்னொன்னு, இருபது ஆண்டுகள்ல பிஜேபிக்கு அவர் எவ்வளவு கொடுத்திருக்காரு நிதி அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்லாம் கேட்டிருந்தாருல.
ம். ம்.
அதுக்கு இன்னைக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க பிஜேபில இருந்து.
ம்.
மூத்த தலைவர் ரவிசங்கர் பிரசாத் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்ல ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்து பேசுங்க, கண்டமேனிக்கு ஏதாவது பேசக்கூடாது, அவர் சொன்னதுல எதுவுமே உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ம். ம். அதெல்லாம் ஓகே, விளக்கம் என்ன?
ஆஹ் விளக்கம் இல்ல, அதெல்லாம் வந்து நீங்க பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து பதிலடியா.
அது விளக்கம் இல்லையா அது?
அது விளக்கம் இல்ல, அவ்வளவுதான், நீங்க இந்த மாதிரி பேசக்கூடாது. ஆனா வந்து அவை குறிப்புல இருந்து ராகுல் காந்தி பேசினதெல்லாம் வந்து நீக்கிறதுக்கு கோரிக்கை வேற வச்சிருக்காங்களாம் பிஜேபி தரப்புல.
ம்.
உம்
அதே மாதிரி பாத்தீங்கன்னா மஹுவா மைத்ரா பேசுனது பட்டி தொட்டிங்கும் பரவி இருக்கு.
ஆமா, மஹுவா மைத்ரா வந்து பேசினது வந்து அந்த வீடியோ வந்து பயங்கர வைரல். என்னன்னா அவங்களும் அதானி விவகாரம் பத்தி தான் பேசினாங்க. ஆனா எதிர் சைட்ல இருந்து பிஜேபி எம்பிக்கள்லாம் வந்து பேச விடாம தடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்க பேசிட்டு உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தெலுங்கு தேசம் கட்சியோட எம்பி ராம்மோகன் நாயுடு வந்து பேசிட்டு இருந்தாரு. அப்பயும் எதிர் திசையில இருந்து அந்த பாஜக எம்பி ரமேஷ் பித்தூரி ஏதோ சொல்ல சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து அவங்க எந்திரிச்சு, மஹுவா மைத்ரா வந்து டக்குன்னு எந்திரிச்சு பார்லிமெண்ட்ல பயன்படுத்தக்கூடாத ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை வந்து நீங்க எப்படி பயன்படுத்தலாம்னு சபாநாயகரே வந்து கேள்வி எழுப்பியிருந்தாரு.
ம்.
அது ஒரு அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இன்னைக்கு மஹுவா மைத்ரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா,
ஆனா எப்படி பாயிண்ட் பிடிச்சிருக்காங்க பாத்தீங்களா இல்லையா?
ம்
பிஜேபியில அவ்வளவு கேள்வி கேட்டிருக்காங்க, அதெல்லாம் விட்டுட்டு நோட் பண்ணிட்டே இருந்திருப்பாங்க போல இருக்கு, எது அன்பால் பார்லிமெண்ட்ரி வேர்டு அப்படின்னு.
அப்படின்ட்டு அதை வந்து அவங்க நோட் பண்ணி வந்து கேட்டிருக்காங்க.
ம்.
கேட்டதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுக்குன்னா, இன்னைக்கு வந்து மஹுவா மைத்ரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல நான் வந்து பேசுனதை நான் திரும்பலாம் வாங்க மாட்டேன், ஆரஞ்சு ஆரஞ்சுன்னு தான் சொல்லுவேன், ஆப்பிள் ஆப்பிள்னு தான் சொல்லுவேன், அது மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
ஆனா எந்த நிலைமைக்கு நாங்க வந்திருக்கோம் பாருங்க, பிஜேபி ஆள்லாம் எங்களுக்கு சொல்லித்தராங்க எப்படி பேசணும் பார்லிமெண்ட்ல அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி வேற இருக்காங்க.
இது இங்க காமெடி சீன் மாதிரியே இருக்கே. ஆ?
ஆமா, அந்த மாதிரிதான் இருக்குது. ம் அதே மாதிரி நாடாளுமன்றத்துல சந்திர பிரகாஷ் ஜோஷி அப்படிங்கிற பாஜக எம்பி என்ன பேசினார்னா, ராணி பத்மாவதி வந்து அலாவுதீன் கில்ஜி கிட்ட இருந்து தன்னை காத்துக்கிறதுக்காக, தன்னை கௌரவத்துக்காக வந்து அவங்க தீக்குளிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி அதை ரொம்ப பெருமையா பேசியிருந்தாரு.
ம், படம் கூட வந்திருக்கே பத்மாவத்.
ஆஹ் ஆமா வந்திருக்கு. அதை பத்மாவதின்லாம் வைக்கக்கூடாதுன்னா போராட்டம்லாம் பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த அதை பத்தி வந்து கனிமொழியும் பேசியிருந்தாங்க. என்னன்னா, உடன்கட்டை ஏறுறது, அதாவது பெண்கள் தீக்குளிக்கிறத பத்தி, உடன்கட்டை ஏறுறதை பத்தி ஒரு எம்பி வந்து இவ்வளவு பெருமையா பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க.
ம்.
அது மட்டும் இல்ல, ஆளுநர்களை பத்தி அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா அப்படின்னு சொல்லி அதையும் சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, அவங்களுக்கு வந்து முதலமைச்சர், மாநில முதலமைச்சர்கள் என்ன சொல்றாங்களோ அதன்படி வந்து சட்டத்தை நிறைவேற்றுறது தான் ஆளுநர்களோட வேலை, அவங்க சொந்த விருப்பப்படி நடக்க முடியாது அப்படிங்கிறதான் சட்டமேதை அம்பேத்கரே சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஆனா தமிழ்நாட்டுல பாருங்க, தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல பல மாநிலங்கள்ல இதுதான் இருக்குது. தமிழ்நாட்டுல குறிப்பா இருபது சட்ட மசோதாக்களை அப்படியே வச்சிருக்காரு.
ம்.
அதுவும் அந்த ஆன்லைன் மசோதாவை வந்து அவரு, ஆன்லைன் சூதாட்ட மசோதாவை வந்து அவரு இதுவே பண்ணல அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க.
ஆமா, அண்ணனுக்கு யாரோ ஒருத்தர் குடைச்சல் கொடுத்தாங்கன்னா தங்கை நானே வருவேன்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்துல குரல் கொடுத்துருக்காங்க கனிமொழி.
கனிமொழி. ஆஹ்
இன்னைக்கு கூட பாருங்க ஒரு டெத்து நடந்திருக்கு தமிழ்நாட்டுல.
ஆமா, வியாசர்பாடியில வந்து ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கு இந்த ஆன்லைன் சூதாட்டம் தொடர்பா. என்னன்னா, வியாசர்பாடியை சேர்ந்த தேவேந்திரன் அப்படிங்கிற இளைஞர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த இதுல வந்து அடிக்டடா இருந்திருக்காரு ஆன்லைன் ரம்மிக்கு. கையில காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலை பார்த்த கம்பெனில ஒரு மூணு லட்ச ரூபா வந்து கையாடல் பண்ணியிருக்காரு. இது அந்த நிறுவனம் கண்டுபிடிச்சு போலீஸ்ல சொல்லியிருக்காங்க. போலீஸ்ல அவர் வந்து நான் கொஞ்ச நாள்ல திரும்ப கொடுத்துட்றேன் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்தவர் இப்ப தலைமறைவாயிட்டாராம். தலைமறைவானோன்னா இந்த நாள்ல வந்து அவங்க அம்மா செல்வி வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி அவங்க மண்ணெண்ணெயை ஊத்தி எரிச்சிட்டு தற்கொலை பண்ணியிருக்காங்க. இது ஒரு கொடூரமான சம்பவம் வந்து நடந்திருக்கு வியாசர்பாடியில.
ஆன்லைன்ல விளையாடுறவங்களும் பணத்தை எல்லாம் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அவங்க குடும்பத்தினருக்கும் மிகப்பெரிய கஷ்டம். பாருங்க, இப்ப ஒரு அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. இப்ப எல்லாருமே நம்ம வந்து ஆளுநர் தான் தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இன்னைக்கு நாடாளுமன்றத்துல அஸ்வினி வைஷ்ணவ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து கடுமையான சட்டம் கொண்டு வரப்படணும் தான், அதுக்கு முன்னாடி எல்லா மாநிலங்கள்லயும் நான் கருத்து கேட்போம், எல்லா மாநிலங்கள்லயும் ஒருமித்த கருத்து கிடைச்ச பிறகு நாடாளுமன்றத்திலே கடுமையான சட்டம் நம்ம இயற்ற போறோங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
அதுக்குள்ளார இன்னும் எவ்வளவு உயிரிழப்புகள் நடக்கும்னே தெரியலையே. இங்க சட்டப்பட்டுன்னு ஒரு முடிவு எடுங்க, நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
ம். ஆமா.
இதை ஒரு மூணு மாசமா இதே தான் மத்திய அரசு நாங்களே கொண்டு வர போறோம், நாங்களே கொண்டு வர போறோம்னு சொல்றாங்க.
ம்.
இந்த நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்துடலாமே, கூட்டத்தொடர்ல நீ கொண்டு வரலாமே.
ம். ஆமா. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வந்தா நெறைய உயிர்கள வந்து பாதுகாக்கலாம்.
ஆமா, ஆன்லைன் சூதாட்டம் மூலமா தமிழ்நாட்டுல மட்டும் இழப்பு ஏற்படுறது இல்லையே, பல மாநிலங்களிலும் இழப்பு ஏற்படுது இல்ல.
ம். ம். ஆமா.
இன்னைக்கு பாத்தீங்களா ஆர்பிஐ வந்து இந்த ரெப்போ ரேட்டை ஏத்திருக்காங்க. ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சா இருந்ததை இப்ப பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு அஞ்சா உயர்த்தி ஆறு புள்ளி அஞ்சுக்கா கொண்டு வந்திருக்காங்க அந்த ரெப்போ ரேட்டு. இப்ப இதனால இஎம்ஐ, வீட்டு கடன் வாங்கினவங்க, வாகன கடன் வாங்கினவங்க, பேங்க்ல பர்சனல் லோன் எடுத்தவங்க எல்லாருடைய அந்த இன்ட்ரெஸ்டும் அதிகமாக போகுது.
ம். அதிகமாக போகுது. இது வந்து ஒன்பது மாசத்துல வந்து ஆறாவது முறைன்னு சொல்றாங்க இந்த வட்டி விகித அரி அதிகரிப்பு.
ம்.
ஆனா இன்னொரு சைடு அவர் என்ன சொல்றாருன்னா, பொருளாதார வளர்ச்சி வந்து ஏழு சதவீதத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆர்பிஐ கவர்னர் சொல்லியிருக்காரு.
ம்.
அது வந்து மற்ற நாடுகள் வந்து அப்படியே பொருளாதாரத்துல கொஞ்சம் வீழ்ச்சியை சந்திச்சுக்கிட்டு இருந்தா கூட ஏழு சதவீதம் அளவு நம்மளால எட்ட முடியுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அஹ் பார்க்கணும் அதுவும்.
பேனா நினைவு சின்னம் மெரினால வைக்கலாமா வைக்க கூடாதா அப்படிங்கிற சர்ச்சை எல்லா பக்கமும் நடந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து எட்டு மீனவர்கள் உச்சநீதிமன்றத்துல ரிட் மனு போட்டிருக்காங்க.
ம்.
அந்த பேனா சின்னம் அமைச்சாங்கன்னா மீனவர்களுடைய அந்த வாழ்க்கை பாதிக்கும், கடலுடைய அந்த வளமும் கெட்டு போயிடும், அதனால அமைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி வழக்கு போ-, போட்டிருக்காங்க. இங்க திமுக கூட்டணி கட்சியில இருக்கிற பலருமே இப்ப வந்து பட்டும் படாம நண்பனுக்கு வலிச்சிடுமோன்னு சொல்லிட்டு சஜஷன்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ஆமா. சிபிஎம் கட்சியோட மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா, அஹ் கலைஞருக்கு வந்து நினைவு சின்னம் அமைக்கணும் தான், அதுக்கு நாங்க ஆதரவு தான். ஆனா வந்து கடலுக்குள்ள அமைக்கணுமா, அதுவும் நிதி இல்லாத நேரத்துல வந்து அமைக்கணுமாங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
தோழமை சுட்டுதலா?
அஹ் ஆமா, அதுவும் நிதி இல்லாத நேரத்துல அமைக்கணுமான்னு கேட்டுட்டு அடுத்து என்ன சொல்றாருன்னா, ஆனா அமைச்சா செலவாகத்தானே செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா கடலுக்குள்ள வந்து கட்டுமானங்களே கூடாது அப்படின்னு சொல்லிட முடியாது, ஏன்னா வேற நாடுகள்லாம் இருக்குங்கிறத மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க சிபிஎம் தரப்புல.
ம்.
திரும்ப இன்னொரு சைடு என்ன சொல்றாருன்னா, அஹ் அவரும் இதே தான் சொல்றாரு, கலைஞருக்கு வந்து நினைவு சின்னம் அமைக்கணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை, ஆனா வந்து சர்ச்சைகள் இல்லாம எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லா மக்களோட கருத்தையும் கேட்டு வந்து அமைக்கணும், அஹ் சூழலுக்கெல்லாம் பாதிப்பு இல்லாம அமைக்கணும், சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் இதனால வரக்கூடாது அப்படிங்கிற நம்பிக்கை கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அமைக்கணுங்கிற மாதிரி திருமா சொல்லியிருக்காரு.
ம். அதோட டீகோட் என்னன்னா, அமைக்காதீங்க, கடலுக்குள்ள அமைக்காதீங்க, இதுக்கு மேல நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா சொல்ல முடியாதுங்கிறதான் இருக்கு.
ம்.
திருமாவோடையும் சரி, இங்க பாலகிருஷ்ணனோடையும் சரி.
ம்.
இங்க சீமான் தரப்புல இருந்து இன்னொரு கேள்வி வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்கன்னா, போன வருடம் வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு பாதை அமைச்சாங்க, எல்லாருமே வரவேற்த்தாங்க, கட்சி பாகுபாடெல்லாம் எல்லாருமே வரவேற்த்தாங்க.
ம்.
அது வந்து மரத்துல அமைச்சாங்க, பத்து நாளே டேமேஜ் ஆச்சு.
ம்.
அப்ப கேள்வி கேட்டதுக்கு திமுக தரப்புல இருந்து என்ன பதில் சொல்லியிருந்தாங்கன்னா, ஏங்க ஆமையெல்லாம் வரும்ல, அப்படிதான் அமைக்க முடியும், அப்ப கடல் வளத்து எல்லாம் கெட்டு போயிடும்ல அப்படின்லாம் சொன்னாங்க.
ம்.
இப்ப இவங்களே எம்-, எ-, எண்பது கோடியில போய் வந்து கடலுக்குள்ளாரே கான்கிரீட் இறக்கி பண்ணா எவ்வளவு டேமேஜ் ஆகும். இப்ப இவங்க வந்து அப்படி ஒரு உருட்டு இப்படி ஒரு உருட்டான்னு சொல்லிட்டு நாம் தமிழர்கள் வந்து கேள்வி கேட்கறாங்க.
ம். ஆமா, இது ஒரு வகையில நியாயமா தானே இருக்கு. அதே பதில் தானே சொன்னாங்க, ஆமைகள் வர வழியில வந்து சிமெண்ட்லாம் போட முடியாதுன்ட்டு. இப்ப இதுக்கு போதும்னா ஒரு பாதை அமைச்சு தானே ஆகணும்.
ஆமா, இதுவும் வந்து தரையிலேயே சிமெண்ட் போடக்கூடாதான், கடற்கரை சாலையில.
ம்.
இதுல கடலுக்குள்ள போய் இவங்க சிமெண்ட் கொட்டுவாங்கன்னா நியாயமா இருக்கா இல்லையா அந்த கேள்வி?
ஆ. ஆமா. பாதிப்பு ஏற்படுமா என்னங்கிறத பார்த்து தான் பண்ணணும்.
ஆமா, இன்னொரு பக்கம் வந்து பழனிமலை முருகன் வச்சு இன்னொரு சர்ச்சை கிளம்பி இருக்கு.
ம். ம். ஆமா.
சர்ச்சைக்கே பேர் போனவர் அவர், அம்மா அப்பா வச்சே திருவிளையாடல் பண்ணவர்.
ஆமா, ஆமா. வான ஆமா. அவர வச்சு என்னன்னா, வானதி ஒரு அறிக்கை வந்து விட்டுருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கோயில் கருவறைக்குள்ள, தண்டாயுதபாணி கோயில் கருவறைக்குள்ள அமைச்சர் சேகர் பாபு வந்து உள்ள போயிட்டாரு. அது வரம்பு மீறி செயல்பட்டுருக்காரு.
ம்
அவர் வந்து பகிரங்கமா பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு ரவிக்குமார் எம்பி இருக்கார்ல, விசிகா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து சதா சனாதன தீண்டாமை, இது வந்து ஒரு கருவறைக்குள்ள போகக்கூடாதுன்னு எப்படி சொல்லலாம், சொல்லக்கூடாது. அப்படி சொல்றவங்க தான் மன்னிப்பு கேட்கணும். அப்படி சொல்லிட்டு இருக்கிற அஹ், வானதி தான் மன்னிப்பு கேட்கணுங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. ம், இது ஒரு
ம் ஓகே, பழனிமலையே அவரே திருவிளையாடல் நடத்தினவரு, இது ஒரு திருவிளையாடலா கட்சிக்குள்ளார?
ஆமா, அந்த மாதிரி போயிட்டு இருக்குது.
ஆனா ஈரோடு திருவிளையாடல் அவங்க பார்ப்போம்.
ம்.
அமமுக வந்து போட்டியிலிருந்து விலகிறதா அறிவிச்சிருக்காங்க.
ஆஹா.
என்ன ரீசன்னா, நாங்க குக்கர் சின்ன கேட்டோம், தேர்தல் ஆணையம் தர மறுத்துட்டாங்க, அதனால நாங்க இந்த போட்டியிலிருந்து விலகிறோம்னு சொல்லிட்டு விலகி போயிட்டாரு.
ம். ம். ஓ, யோசிச்சிருப்பாரு.
நின்றுருந்தா மட்டும்
இல்ல, போன தடவை குக்கர் சின்னத்துல நின்னே ஆயிரம் வாக்கு தான் வந்துச்சு.
தப்பா சொல்லாதப்பா, ஆயிரத்தி ஐநூறு வாக்கு.
ஆ. ஆயிரத்தி ஐநூறா?
ஆஹ்
ஆயிரத்தி அதுதான் அந்த சொச்சம் ஆயிரத்துக்கு மேல வந்துச்சு இல்ல.
ஏய்,
இந்த வாட்டி அதுவும் இல்லைன்னா கம்மியாயிரும்னு நினைச்சிருப்பாரோ, ரொம்ப கம்மியாயிடும்ட்டு.
என்ன நினைச்சாரோ தெரியல, வாபஸ் வாங்கிட்டாரு.
ம்.
அந்த வேட்பாளர் இருக்காருல்ல, அவர் தான் போய் வந்து தெரு தெருவா கேட்டுக்கிட்டு இருந்தாப்புல, உங்க வீட்டு பிள்ளை நான், எனக்கு வாக்களிங்க வாக்களிங்கன்ட்டு ஈவி கே இளங்கோவனோட தென்னரசோட முன்னணியில் அவர் தான் வாக்கு கேட்டுக்கிட்டு இருந்தாரு.
சிவபிரசாந்த். ஆ. ம். கேட்டுக்கிட்டு இருந்தாரு. ஆனா டெபாசிட் மிச்சங்கிற மாதிரி அவரு கொஞ்சம் ஹாப்பியா இருப்பாரு.
ஆமா, டெபாசிட் பண்ண திரும்ப வந்துருமா இல்லையா?
ஆ, ஆமா, அதனால கொஞ்சம் ஹாப்பியா இருப்பாருன்னு தான் நினைக்கிறேன்.
ஆமா, இந்த சைடு ஈவி கே எஸ் இளங்கோவன் இருக்காருல்ல, இன்சியலே இவ்வளவு நிறைய இன்சியல் இருக்குல்ல, ஆனா அந்த இன்சியலை கூட கட்சிக்காரன் வர மாட்டேங்கிறாங்களா கூட.
ம். ம். ஆமா, பல கோஷ்டி இருக்குல்ல.
ஏன்னா அவருடைய வாயும் அந்த மாதிரி இருக்குல்ல, என்னப்பா இவரு சும்மா ஆனோன்னா எடுத்திருந்து எடுத்திருந்து பேசுறான்னு சொல்லிட்டு கட்சிகள் அங்கங்க பேசிக்கிறாங்கன்னா.
ம். ம். ம்ஹும்.
இன்னொன்னு வந்து திமுக வந்து ஜஸ்ட் லைக் that தான் டீல் பண்றாங்கன்னா அந்த இடைத்தேர்தலே.
ஓ.
முதல்ல அந்த தேர்தல் அறிவிப்பு வந்த உடனே அங்க போய் அமைச்சர்கள்லாம் போய் ஒரு குழு போட்டு பணிக்குழுவெல்லாம் போட்டு எல்லாம் தேர்தல் பிரச்சாரம் ஈடுபட்டதெல்லாம் உண்மைதான்.
ம்.
இப்ப வந்து கடைசியில பாத்துக்கலாம்ப்பா, நம்ம ஃபார்முலா தானப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓஞ்சிருக்காங்க போல இருக்கு திமுக தரப்பு, காங்கிரஸ் தரப்பு.
ஆமா. ம்.
இந்த சைடு வந்து அதிமுக தரப்பு ஒரே அவங்களுக்கு வந்து பிஜேபி கூட்டணியில் அமைந்தது மட்டும்தான் ஒரே நெகட்டிவா பாக்குறாங்களே தவிர மீதி எல்லாமே அவங்களுக்கு சாதகமா தானே இருக்கு.
அவங்க ஃபுல் கான்ஃபிடென்ட்டோட இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா, எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும், ஆயிரம் வாக்குகளையாவது கிடைக்கும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர்லாம் அங்கேயே டென்ட் போட்டு தங்கியிருக்கிறதா சொல்றாங்க.
ம். ஆர்பி உதயகுமார்லாம் இன்னைக்கு போய் அயன் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, டீ போட்டு கொடுத்தாரு. அந்த மாதிரிலாம் பண்ணி வாக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா டிடிவி என்ன சொல்றாருன்னா, நீங்க ரெட்டையில நின்னா மட்டும் அப்படியே ஜெயிச்சிருவீங்களோ அப்படின்ற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, ம் அவர் சொல்றாரு. ஆனா வந்து ஓபிஎஸ் ஆதரவா பேசுறாரு டிடிவி தினகரன்.
ம்.
யாரும் என்கிட்ட அழுத்தம்லாம் கொடுக்கல, என்கிட்ட சஜஷன் வைக்கிறான், நானே தான் அடுத்த முடிவு.
ம்.
அதனால வந்து யாருக்கும் என்னோட ஆதரவும் இல்லைன்ட்டு இருக்காப்புல.
ம்.
இப்ப எவ்வளவு வாக்குகள் பறிபோக போதோ, அமமுக வேற விலகிடுச்சு வேற.
சொல்லியிருக்காரு. ஆமா, ஆமா. ஆமா. ரொம்ப ஸ்ட்ராங் கேண்டிடேட் அவங்க. அவங்களே விலகிட்டாங்களே.
ஆமா.
ஓபிஎஸ் பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் என்னோட தனிப்பட்ட பாசம் அவர் மேல எனக்கு உண்டுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதனாலதான் அவர் விலகணும்னு இவரும் விலகிட்டாரு போல.
என்னமோப்பா. ஆனா என்னன்னா இதே பிப்ரவரி மாசம் அந்த ஏழாம் தேதி தான் தர்ம யுத்தம் நடத்தணும்ல ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த சமயத்துல.
ம். ம். ஆமா. ம். ஆமா. இப்போ ஒரு ஆறு வருஷம் கடந்துருச்சு.
யாருக்கு எதிராக நடத்தினாரு அதான் அங்க பாக்கணும்.
ஆமா.
சசிகலாவுக்கும் தினகரனுக்கு எதிராக தான் நடத்தினாரு.
ம்.
இப்ப கரெக்டா வந்து ஒரு ஆறு வருஷம் ஆயிடுச்சா ரெண்டாயிரத்தி பதினேழு.
ம். அவங்கெல்லாம் ஒண்ணா இருக்கிறாங்க கிட்டத்தட்ட. சசிகலா இவங்கெல்லாம் மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
ஆனா எடப்பாடி ஒரு பக்கம் நின்னுகிட்டு இருக்காரு.
அரசியல எது வேணாலும் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கும்.
ம். ஈரோடு கிழக்குல அந்த ரெண்டு கோஷ்டியா இருக்காங்கல்ல, ஏடிஎம்கே ரெண்டு கோஷ்டியா இருக்காங்க.
ம்.
எதிரில் இருக்க காங்கிரஸ் வந்து எத்தனை கோஷ்டினே தெரியல. அவங்க ரெண்டு பேருக்கு தான் ஒரு டஃப் வார் போயிட்டு இருக்கு.
இல்ல ஈவி கே இளங்கோவன் வந்து நம்ம ஜெயிச்சிடலாம், சிம்பத்தி ஓட்டு விடுவோம், நமக்கு என்ன, நம்ம இதுல ஸ்ட்ராங் தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்காராம்.
ம்.
அது இது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அடிதான் விழுக போகுதுன்னு சொல்றாங்க.
ம்.
இப்பவே விழிச்சுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதை இந்த வாக்குகளை காரணம் காய்ச்சி இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடும்.
ம்.
அது என்னப்பா தேமுதிக கூட்டணி, அது என்ன கூட்டணி அது?
ம். தேசிய ஜனநாயக கூட்டணி.
ஆமா, இவர் அண்ணாமலை அறிக்கை படிச்சதுல இருந்து எனக்கு தேமுதிக கூட்டணின்னே ஞாபகம் வருது.
ஆமா, ஆமா. அது ஒரு பக்கம் தேமுதிக வேற ஒரு பக்கம் ஆனந்த் வந்து பயங்கரமா வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆனா அந்த விஷயத்துல பாராட்டணும்பா, என்ன தோக்க போறோம்னு தெரிஞ்சா கூட தேமுதிக ஸ்ட்ராங்கா இருக்கா இல்லையாங்க, அண்ணி ஸ்ட்ராங்கா இருக்காங்களா இல்லையா?
ம். ம். ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்கா இருக்காங்களா? அதாவது வாபஸ் வாங்கக்கூடாதுன்னு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இன்னொன்னு தேர்தல் ஆணையத்துல வந்து அந்த நட்சத்திர பேச்சாளர்கள் யார் யார் பேச போறோங்கிற ஒரு லிஸ்ட் கொடுத்திருந்தாங்க.
ம்.
ஓபிஎஸ் தரப்பும் கொடுத்திருந்தாங்க, எடப்பாடி தரப்பும் கொடுத்திருந்தாங்க. ஆனா எடப்பாடி தரப்போட இதை மட்டும் ஏத்துக்கிட்டு இருக்கு தேர்தல் ஆணையம்.
ம்.
ஓபிஎஸ் அதான் வேட்பாளரும் இல்லைன்னு ஆயிடுச்சு, அதனால வேணான்னு விட்டாங்களா? ஆனா அவங்களும் ஓட்டு கேட்பேன்னு சொல்லியிருக்காங்களா ரெட்டலைக்கு?
ஓட்டு கேட்பாங்க, அதான் புரியவே இல்லை. இப்ப எம்எல்ஏ தான் அந்த மக்கள் ஏதாவது செய்யணும்.
ம்.
இப்ப ரெட்டலைக்கு நாங்க ஓட்டு கேட்போம்னா ரெட்டலையா சின்னதமா போய் வந்து சட்டமன்றத்துல பேச போகுது, அந்த நபர் தானே போய் பேசணும்.
ம். பேசணும். ஆனா அவங்க
ஒண்ணும் புரியவே இல்லை இவங்க பேசுறது. துருக்கி சிரியால இருந்து ஒரே சோகமான செய்திலாம் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. பத்தாயிரம் பேருக்கு மேல வந்து இறந்து போயிருக்காங்க. இன்னும் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் இறப்பு எண்ணிக்கை ரொம்ப அதிகமானு தான் சொல்றாங்க. அந்த பனிப்பொழிவு மழையினால அந்த மீட்பு பணி தாமதமாகுது.
ம்.
ஆனா அங்கிருந்து வர அந்த புகைப்படங்களை அந்த வீடியோக்களை பாக்குறதுக்கே ஒரு தனி மனசு வேணும்.
ம்.
பார்க்கவே முடியல, அவ்வளோ வந்து நெஞ்ச போட்டு அமுக்குது.
ஆமா, போதிய கருவிகள் கூட இல்ல மீட்கிறதுக்குங்கிற மாதிரி அங்கிருந்து தகவல்கள் வருது. இப்ப இந்தியால இருந்து வந்து அனுப்பிச்சு வச்சிருக்காங்க, ராணுவ மருத்துவ உதவிகள், ராணுவ உதவிகள் மாதிரி அனுப்பிச்சு வச்சிருக்காங்க மீட்பு பணிகளுக்கு.
ம்.
இன்னொரு வீடியோ, இந்த வரிசையா வீடியோக்கெல்லாம் வந்துகிட்டு இருக்குல்ல, அதுல ஒரு வீடியோ வந்து ரொம்ப நெகிழ்ச்சியான வீடியோ. என்னன்னா, ஏழு வயது சிறுமி வந்து சிரியால ஒரு கட்டட இடுக்குல வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு அவங்க அவங்களுக்கு கீழே வந்து அவரோட தம்பி வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பாப்பாவுக்கு ஒரு மூணு நாலு வயசு தான் இருக்கும். இவங்களுக்கு அந்த சிறுமிக்கு வந்து ஒரு ஏழு வயசு இருக்கும். அவங்க வந்து ஒரு கேடயம் மாதிரி தம்பியை வந்து பதினேழு மணி நேரமா வந்து அவன் மேல எதுவும் விழுந்துடக்கூடாது அப்படின்னு வந்து அவன் மேலேயே இருந்திருக்காங்க.
ம்.
அந்த மீட்பு பணி நடக்கும்போது எடுத்த வீடியோ வந்து ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. தம்பிக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க பாதுகாத்த அந்த விதம், அந்த வந்தவங்களை வந்து சிரிச்சுக்கிட்டே வந்துட்டாங்கங்கிற மாதிரி ஒரு ஹாப்பியா இருந்த விதம்லாம் வந்து இந்த சோகத்துக்கு இடையிலையும் ஒரு நெகிழ்ச்சியான சம்பவமா இருந்திருக்கு.
சீக்கிரம் மீளணும் சிரியாவும் துருக்கியும், எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை செய்வோம் இந்த இயற்கை கிட்ட.
வண்டிக்காரர் வெள்ளைப்பூடு ஒரு கிலோ அறுபது ரூபா, ரெண்டு கிலோ நூறு ரூபா.
மேக்ஸ்ல ஃபெயில் நீ.
Other people in morning yoga பண்ணிட்டு இருக்காங்க.
My first one hour in morning.
பாத்ரூம்ல உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்குது.
பல பேர் தான் பண்ணிட்டு இருக்காங்க. நீ என்ன பண்ற?
நான்லாம் எந்திரிச்சோன்னா எக்ஸசைஸ் பண்ணுவேன் ப்ரோ.
குக்கர் சின்னம் ஒதுக்கப்படாததால் இடைத்தேர்தலில் போட்டி இல்லை அமமுக.
அப்படியே ஒதுக்கிட்டாலும்
ஓபிஎஸ் இபிஎஸ் தேர்தல் நேரத்தில் சந்தித்து பேசும் வாய்ப்புள்ளது கூப்பா கிருஷ்ணன்.
என்னமோ உக்ரைன் அதிபரும் ரஷ்ய அதிபரும் சந்திச்சு பேச போத மாதிரி சொல்றீங்க. பிக் பாஸ் ஒன்னா இருக்கணும்னு சொல்லிட்டா ரெண்டு பேரும் ரெட்டை குழல் துப்பாக்கின்னு சொல்லிட்டு சொல்லிட போறாங்க, அவ்வளவுதான்.
இதோ வந்துட்டேன்.
இன்னைக்கு விருது யாருக்கு ப்ரோ?
ஸ்டாலினுக்கு கொடுக்கலாம்.
ஓ, அந்த பேனா நினைவு சின்னம் அந்த இதை வச்சு சர்ச்சையெல்லாம் போயிட்டு இருக்கே, அதை வச்சா?
ஆமா, கூட்டணி கட்சிகள் ரெண்டு கட்சியிலுமே வேணாம்னு தான் சொல்றாங்க. அதான் நாசூக்கா வலிக்காத மாதிரி சொல்லியிருக்கு திமுகவுக்கு.
ம் ம்
இன்னொரு ஒரு பக்கம் கம்யூனிஸ்ட், ஒரு பக்கம் விசிகா.
ம்
அதனால ஸ்டாலினோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும்னா, நான் தான் உங்க ரெண்டு பேரும் எம்பி ஆக்கி மேல அனுப்பிச்சு வச்சேன் நாடாளுமன்றத்துக்கு, இப்ப நாடாளுமன்றம் நடந்துட்டு இருக்கு, அந்த மறுவாதோட எல்லாம் பண்ணிட்டீங்களே, நீயா நீயா பேசியது என் அன்பே, அந்த விருதா கொடுத்துடலாம்.
ம் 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 மறுவாதெல்லாம் என் அன்பே அப்படியா? ரொம்ப ரொமான்டிக்கா இருக்கே ஒரு பக்கம் பார்க்கும்போது.
இது ரொமான்டிக் சாங் கிடையாது, கோபமா சொல்றாரு அவரு.
அதான் அதுதான்.
நீயா பேசியது என் அன்பே.
ம் ஓகே. நீயா பேசியது என் அன்பே. ஆனா நீங்க பேசுறது சிம்புன்னு நினைச்சுக்க போறாங்க, சிம்பு ஏதோ இமிடேட் பண்றீங்கன்னு. இல்ல, அவர் கொஞ்சம் த்ரோட் பெயின் இருக்கு, த்ரோட் இன்ஃபெக்ஷன் நிறைய பேருக்கு இருக்கு, கேமராமேன் கூட இருக்கு, வெளியே இருக்கிற ஆஃபீஸ்ல நிறைய பேர் வந்து எம்ஆர் ராதா மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதனால நீங்கெல்லாம் வந்து ரொம்ப கவனமா இருங்க, சுடுதண்ணிலாம் நிறைய குடிச்சுக்குங்க.
ம்
இந்த மாதிரி சுத்துனா வந்து உடனே ஒட்டிக்குதான்.
ஆ? தெரிஞ்சா சரி.
சரிப்பா, சரி.
ஓகே, அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கிடையாது.
ம்
அனைவரும் ஜாக்கிரதையா இருங்க.
ம்
நம்பிக்கை விருதுகள்ல நீங்க கலந்துக்கணும்னு பிரியப்பட்டீங்கன்னா அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் இருக்கு. வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.